குஜராத் டைட்டன்ஸ் அணி நேற்றைய தினத்தில் மும்பை அணியை சிறப்பான வெற்றியை பதிவு செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அதன் காரணமாக புள்ளி கட்டியலில் இப்பொழுது பதினோரு போட்டிகள் பங்கேற்று எட்டு போட்டிகள் வெற்றி, மூன்று தோல்விகள் அடங்கலாக பதினாறு புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது. ஆகவே பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் பதினோரு போட்டிகள் பங்கேற்று எட்டு போட்டிகளில் வெற்றி, மூன்று தோல்விகள் அடங்கலாக தசம அடிப்படையில் பதினாறு புள்ளிகளோடு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் பஞ்சாப் கிங் அணி பொறுத்தவரை பதினோரு போட்டிகள் பங்கேற்று ஏழு போட்டிகள் வெற்றி, மூன்று தோல்விகள் மற்றும் ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு புள்ளியோடு பதினைந்து புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் தொடர்ந்தும் சிறப்பான வெற்றிகளை பதிவு செய்திருந்த மும்பை இந்தியன்ஸ் இந்த போட்டியில் தோல்வியடைந்த காரணமாக குஜராத்தோடு இப்பொழுது பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று ஏழு வெற்றிகள் ஐந்து தோல்விகள் அடங்கலாக பதினான்கு புள்ளிகளோடு நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முதல் போட்டியில் மாத்திரம் வெற்றி பெற்று தொடர்ந்து நான்கு போட்டிகள் தோல்வியடைந்த நிலையில் அடுத்து வந்த ஏழு போட்டிகள் ஆறு வெற்றிகளை பதிவு செய்து இந்த நான்காம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி கேபிட்டல்ஸ் பதினோரு போட்டிகள் பங்கேற்று ஆறு போட்டிகளில் வெற்றி, நான்கு போட்டிகளில் தோல்வி, ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் பதிமூன்று புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதினோரு போட்டிகள் பங்கேற்று ஐந்து போட்டிகள் வெற்றி, நான்கு தோல்விகள் மற்றும் ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு புள்ளி வழங்கப்பட்டு பதினோரு புள்ளிகளோடு இப்பொழுது ஆறாம் இடத்தில் இருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி பதினோரு போட்டிகள் பங்கேற்று ஐந்து போட்டிகளில் வெற்றி, ஆறு போட்டிகள் தோல்வி, பத்து புள்ளிகளோடு ஏழாம் இடத்தில் இருக்கிறது. ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரை பதினோரு போட்டிகள் பங்கேற்று மூன்று வெற்றிகள் மாற்றம் பதிவு செய்து ஏழு போட்டிகள் தோல்வியடைந்து ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் ஏழு புள்ளிகளோடு எட்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது இடத்தில் மிகவும் சிறப்பாக துடுப்படுத்தாடக்கூடிய வீரர்கள், இளம் வீரர்களை கொண்டிருக்கின்ற யஷஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சூரியவன்சி போன்ற வீரர்களை கொண்டிருக்கின்ற அந்த அணி மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அணி இம்முறை பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகளில் மாத்திரம் வெற்றி பெற்று ஒன்பது போட்டிகள் தோல்வியடைந்து ஆறு புள்ளிகளோடு இப்பொழுது ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்பது ஆர்வமாக இருக்கும் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. சென்னை சூப்பர் கிங் உலகின் ரசிகர்களால் மிகவும் மதிக்கப்படுகின்ற, கொண்டாடப்படுகின்ற, அதிக ரசிகர்களை கொண்டிருக்கின்ற சென்னை சூப்பர் கிங் பதினோரு போட்டிகளை பங்கேற்று தான் எதிர்கொண்ட போட்டிகளிலே இரண்டு போட்டிகளில் மாற்றம் வெற்றி பெற்று ஒன்பது போட்டிகள் தோல்வியடைந்து நான்கு புள்ளிகளோடு இறுதி நிலையில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை ரசிகர்களுக்கு மிகவும் வருத்தமான வருடமாக மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதுதான் இந்த இப்பொழுது இருக்கின்ற புள்ளிப்பட்டியல். மீண்டும் நடக்கின்ற ஒவ்வொரு போட்டிகளின் பின்னதாக அனைத்து அணிகளுக்கும் முக்கியமான தருணமாக மாறி இருக்கிறது. ஒவ்வொரு போட்டிகளும் ஒவ்வொரு அணிகளுக்கும் முக்கியமாக அமையப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.